சென்னை சேத்துப்பட்டு சின்மயா ஹெரிடேஜ் சென்டரில் நடைபெற்ற செல்வி பசுமரத்தி சுதீஜாவின் பரதநாட்டியத்தை பார்த்து பார்வையாளர்கள் பெரும் பரவசமடைந்தனர். அவர் பயின்ற அபிநயா நாட்டியாலயா பயிற்சி பள்ளி அபிநயா சிரோன்மணி என்ற பட்டத்தை வழங்கி பாராட்டியது. ஸ்ரீ வாசவி ஜோதி ஆன்மீக மாத இதழ் நாட்டிய தாரகை பட்டம் வழங்கி மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. திருமதி லீலாவதி காமேஷ் பாபு தம்பதியரின் புதல்வியான பசுமரத்தி 5 வயதிலேயே தனது நாட்டிய குரு டாக்டர் சுமதி சுந்தரியின் வழிகாட்டுதலோடு பரதநாட்டிய பயணத்தை தொடங்கினார். 2013ஆம் ஆண்டு பசுமரத்தியின் முதல் அரங்கேற்றம் சலங்கை பூஜையுடன் ஆரம்பமானது. திருவையாறு, வேலூர் பொற்கோவில், திருப்பதியில் நடன ஸ்ரீரஞ்சனம், தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் மற்றும் குருவாயூர் திருத்தலங்களில் பசுமரத்தியின் நாட்டிய நிகழ்ச்சிகள் நடந்துள்ளன. மாநில அளவிலான போட்டிகளிலும் பங்கேற்று அவர் விருதுகள் பல பெற்றுள்ளார். சென்னை முகப்பேரில் உள்ள நாராயணா ஒலிம்பியாட் பள்ளியில் +1 படிக்கும் பசுமரத்தி சுதிஷா நாட்டிய திறன்களோடு வீணை, குரலிசை போன்றவற்றிலும் படிப்பை தொடர்ந்து பன்முக திறனை மேம்படுத்தி வருகிறார். செல்வி பசுமரத்தி சுதிஷா தொடர்ந்து வெற்றிகளை குவிக்கவும் சாதனைகளை படைக்கவும் வாழ்த்துவோம்.
ப ச ம ப நி ப ப நி ம ப ச ச ச ப ரி ச ச ச ரி ச நி ச நி த.